ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைய பேர் என்கிட்ட விரும்பி கேட்ட ஆடி கூழ் ஊத்துகிற விசேஷந்தாங்க. இந்த வருஷம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தாங்க வெள்ளிக்கிழமை பூஜையை ஸ்டார்ட் பண்ணி அம்மனுக்கு கூழ் காய்ச்சி நாங்கள் அந்த கும்ப படையலும் படைச்சோம். அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக போட்ட வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவும் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக போட்ட வீடியோவை பிடிச்சிருந்து நிறைய பேர் லைக் போட்டிருந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோலம் போடுறதுக்கு எப்போவுமே நான் அரிசி மாவு கலந்து தான் நான் கோலம் போடுவேன். அப்போ தான் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லை, அதில் இருக்கிற அரிசி மாவை சாப்பிட்றதுக்காக எறும்புகள்லாம் அங்கே வரும். அது ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டுக்கு நல்லது. குட்டி குட்டி ஜீவராசிக்கு நம்ம உணவு கொண்டு போய் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா அவங்களும் சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டுக்கு ரொம்பவே நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் இந்த vlog-ஐ நான் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு டே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஈவினிங் ஒரு அஞ்சு மணி இருக்கும். வாசல் தொளிச்சு அழகாக கோலம் போட்டாச்சு. நான் எப்போவுமே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் தாமரை கோலம், விளக்கு இதெல்லாம் தான் போடுவேன். வெள்ளிக்கிழமை தாமரையும் விளக்கு கோலமும் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ரொம்ப அழகாகவும் இருக்கும் வாசல். அதே நேரத்தில் ரொம்ப வீடே தெய்வீகமாக இருக்கும். அதனால் எப்போவுமே நான் வந்து தாமரை கோலமும் விளக்கு கோலமும் தான் வெள்ளிக்கிழமை போடுறது. கோலம் போட்ட உடனே கிச்சனில் வந்து நான் கேஸ் ஸ்டவ்லலாம் மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி தான் நம்ம வெள்ளிக்கிழமை பூஜையும் பண்ண போகிறோம். அதே நேரத்தில் ஆடி கூழுக்கான ப்ரிப்பரேஷனும் இந்த வெள்ளிக்கிழமையிலேருந்தே நம்ம ரெடி பண்ண போகிறோம். வேலைக்கிழமையே நம்ம வீட்டை எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவோம். அதே நேரத்தில் கிச்சனை எல்லாமே க்ளீன் பண்ணி தான் வச்சுருப்போம். இருந்தாலும் வெள்ளிக்கிழமை லஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையுமே ஏற கட்டிட்டு அந்த கேஸ் ஸ்டவ் எல்லாம் மஞ்சள் குங்குமம் நான் வச்சாச்சு. அப்போ தான் பார்க்கவும் தெய்வீகமாக நல்லா இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நான் வந்து சக்கரை பொங்கல் பண்ணலை. சக்கரை பொங்கல் மாதிரியே கொஞ்சம் வித்தியாசமாக தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு பச்சரிசி, குருணை அரிசின்னு சொல்லுவாங்க, உடச்ச அரிசி இருக்கு இல்லையா, அதில் ஒரு கப்பு, ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்ல ஒரு முறை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதை வந்து சக்கரை பொங்கலுக்கு வேக வைக்கிறது மாதிரி கொழைய வேக வைக்கக்கூடாது. சாதம் மாதிரி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நான் செஞ்சு வைப்பேன். அதில் ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நான் பண்ணிகிட்ருக்கேன். குறிப்பாக நம்ம வந்து ஆடி வெள்ளிக்கெலாம் இது செஞ்சு தாராளமாக வைக்கலாம். இதில் ஒரு அரை கிளாஸ் பாலும் ஒரு கிளாஸ் தண்ணி நான் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோமா, நிறைய தண்ணிலாம் ஊற்றக்கூடாதுங்க. இப்போ இது கொஞ்சம் கொதித்து வந்துடுச்சு. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. ரொம்பவும் குழையக்கூடாது. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், இதில் ஒரு அரை கிளாஸ் சுகர் மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் சுகரும் சேர்க்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுகர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். ஆனால் இது சேர்க்கும் போது இன்னும் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய் எந்த அளவுக்கு தேவையோ ஊற்றிக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முந்திரியை அப்படியே சேர்த்துக்க போகிறோம். இது வறுக்க எதுவுமே தேவையில்லை. தேங்காவும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரணும். நான் எப்போவுமே தெய்வீக மனத்தோட அந்த பிரசாதம் இருக்கணுங்கிறதுக்காக சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக நான் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவேன். இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம இதை பூஜை அறையில் வைக்கும் போது அப்படி ஒரு தெய்வீக மனம் இருக்கும். அஞ்சே முக்கால் இருக்குங்க. நான் பிரசாதம் ரெடி பண்ணியாச்சு அம்மனுக்கு. அடுத்தது பூஜை ரூமில் எல்லாருக்குமே பூ வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. வெள்ளிக்கிழமை பிரசாதம் வச்சு தான் நாங்கள் வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆடி வெள்ளினாலே நமக்கு சிறப்பு தான். அதோடு சேர்த்து நம்ம கூழும் செய்யும்போது இன்னும் அது சிறப்பு. வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு நெய்வேத்தியம் வச்சு அவங்கள நம்ம கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் நான் வந்து கூழுக்கான அந்த மாவை கரைக்க ஆரம்பிப்பேன். சாமி கும்பிட்ட கையோட ஒரு அஞ்சு நிமிஷம் கீழே உட்காந்துட்டு அதுக்கப்புறமா கிச்சனுக்கு நேராக வந்துடுவேன். அதுக்கப்புறமா எந்த பாத்திரத்தில் நம்ம மாவு கரைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் மஞ்சள் குங்குமத்தை இந்த மாதிரி அழகாக வச்சிடணும். அம்மனுக்கு பிடிச்சது மஞ்சள் குங்குமம். அதை நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க நம்ம கலக்கணும். இப்போ மூணு கப்பு நான் ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். கேழ்வரகு மாவு இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். தோசை மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஊற்றும் போது கட்டி இல்லாமல் நல்லா இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் நம்ம கலந்துடக்கூடாது. இதை இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலேயும் நான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம மனசார வேண்டிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கணுங்க. அப்போ தான் நம்ம நாளைக்கு கூழ் காய்ச்சும் போது அடி பிடிக்காமல் நல்லா அழகாக நமக்கு வரும். இந்த மாதிரி நான் மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறமா கைப்படாமல் ஒரு இடத்துல எடுத்து வச்சுருவேன். அதோட இதை நம்ம அடுத்த நாள் தாங்க இதை நம்ம எடுக்கணும். வெள்ளிக்கிழமை அம்மனை கும்பிட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா, அடுத்த நாள் சனிக்கிழமை ஈவினிங் அஞ்சு மணிக்கு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நான் நேராக கிச்சனுக்கு வந்துட்டேங்க. சாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணணும்னு சொல்லிட்டு பானைக்கம் தான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். பானைக்கம் அம்மனுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பிரசாதங்க. அதனால தான் சனிக்கிழமை இதை வைக்கலான்னு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாமிக்கு எல்லாம் பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம கூழ் காய்ச்ச போகிறோம். அதுக்கான பாத்திரத்தை ரெடி பண்ணியாச்சு. நம்ம விளக்கேற்றி பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த பாத்திரத்தில் கூழ் காய்ச்ச போகிறோமோ அந்த பாத்திரத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டு போயிடலாம். மஞ்சள் குங்குமம் வச்ச கையோட இதில் தண்ணியையும் கொஞ்சம் ஊற்றி நிறச்சிக்க போகிறோம். அந்த மாதிரி தண்ணியை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா சாமி கும்பிட்டு வந்தோடனேயே நம்ம கூழ் காய்ச்ச ஆரம்பிக்கலாம். அது ஏன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சீக்கிரமாக நம்ம கூழ் காய்ச்ச ஆரம்பித்தாதான் காலையில் அந்த கூழானது நல்லா ஆறி இருக்கும்.
தண்ணியெல்லாம் பானையில் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நெய்வேத்தியத்தை எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வச்சு நம்ம பூஜை பண்ணிடலாம். சனிக்கிழமை பூஜை பண்ணதுக்கப்புறமா நான் வந்து நேராக கிச்சனுக்கு வந்துட்டேன். வந்ததும் நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம அந்த பானையை வச்சுட்டு அம்மனை நினச்சி நம்ம அந்த பானையை தொட்டு கும்பிட்டுக்கணும். கும்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம இதை ஆரம்பிக்கணும். இந்த தண்ணி கொதிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் ஆகுங்க. அதுக்குள்ளே அரிசியை தான் ஊற வைக்க போகிறேன். அரிசி வந்து முழு அரிசியாகவும் சிலர் போடுவாங்க. நானும் முன்னாடி முழு அரிசியாக தான் போட்டிருந்தேன், பச்சரிசி. இப்போல்லாம் வந்து பச்சரிசி உடச்ச அரிசி கிடைக்கிது. அப்படி இல்லைனா கூட முழு அரிசி வாங்கினீங்கன்னா மிக்சியில் வச்சு நம்ம ரெண்டாக உடச்சிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பச்சரிசி இந்த மாதிரி உடச்சே நமக்கு கிடைக்கிது, அதனால் அப்படி வாங்கிக்கிட்டேன். மூணு கப்பு போட்டு நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவியாச்சு. இது நல்லா ஊறட்டும். இப்போ நேற்று ஈவினிங் வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வெள்ளிக்கிழமை கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு புளிச்சிருக்கும். நல்லா புளிச்சு வந்திருக்கு. ராகி மாவு நல்லா புளிச்சாதாங்க நம்ம கூழ் காய்ச்சி குடிக்கும் போது கூட தலைவலிலாம் வராது. எந்த அளவுக்கு ராகி மாவு நம்ம புளிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது. அதனால வெள்ளிக்கிழமை தான் நான் கரைச்சி வைப்பேன். அடுத்த நாள் சனிக்கிழமை இந்த டைம் எடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். இதை நல்லா ஒரு முறை கலந்து வச்சாச்சு. அரிசிலாம் ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒலை கொதித்து வர்ற டைம் வரைக்கும் அரிசி ஊறினாலே போதும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே அடுத்த நாளைக்கு தேவையான சில பொருட்கள்லாம் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் தான் நான் இப்போ எடுத்து வச்சிட்ருக்கேன். ஏன்னா அடுத்தடுத்து இன்றைக்கி நிறைய வேலை இருக்குங்க. அது எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்ப்பீங்க. இது எல்லாத்தையும் நான் ஏன் எடுத்து வச்சிட்ருக்கேன்னா, நமக்கு கூழுக்கு ரொம்பவே முக்கியமானது முருங்கைக்கீரை, வாழைத்தண்டு இதெல்லாம் தான். இப்போ இந்த கீரை எல்லாமே நம்ம எடுத்து ரெடி பண்ணணும். அதுக்கு தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் இந்த அரிசியை அப்படியே நம்ம போட்டுக்க போகிறோம். நான் மட்டுமே தான் இந்த கீரை எடுக்கிறது எல்லாமே பண்ணுறேன்னா இல்லைங்க. வீட்டில் என்னோடய குழந்தைங்க, ஹஸ்பண்ட் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்களில் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹெல்ப் பண்ணும்போது வீடே திருவிழா கோலத்தில் இருக்குங்க. சாதம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த கேப்பில் எல்லா காய்கறியும் எடுத்து கொடுத்துட்டேன் நறுக்கிறதுக்கு. கட் பண்ணிகிட்ருக்காங்க எல்லோரும். சாதம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ராகி மாவு, அதை ஊற்றணும் நம்ம. இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து எல்லாத்தையும் ஊற்றிட்டு தான் கலக்குவேன். ஏன்னா எல்லோரும் காய்கறி கட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம்தான், யாராவது ஒருத்தர் ஊற்றி ஒருத்தர் கிண்டுறதுன்னு. நான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஊற்றிட்டு கிளற ஆரம்பிச்சிட்டேன். கட்டி பிடிக்காமல் கிளறணும், அதில் தான் இருக்குது. நம்ம அம்மனை நினச்சி செய்யும் போது எதுவுமே தப்பாக போகாதுங்க. நல்லா சூப்பராகவே கூழை நான் காய்ச்சி முடிச்சிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கட்டி பிடிக்காமல் வருதுன்னு. கொஞ்சம் தண்ணியை அந்த மாவு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஊற்றிட்டு அதை நல்லா கலந்து இதில் நான் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு மேலே நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதுலேயே இருந்து அந்த ராகி நல்லா வேகணும். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருந்தாக்கா போதும், நல்லா இது வெந்து வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இது வேக ஆரம்பிக்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கிளட்டியே இருக்கும். கிளற கிளற நல்லா திக்காக ஆரம்பிக்கும். கை கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். பொறுத்துட்டு நம்ம பண்ணோன்னா சூப்பராக வெந்துடும். இப்போ வெந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு தண்ணியை கையில் தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பாருங்கள். சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அடுப்புக்கிட்டேயே நின்று இதை நம்ம பண்ணணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இதை நம்ம எடுத்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது, ஏன்னா நீர் கோத்துக்கும். ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். நான் கிச்சன்லேயே தான் அடுத்தடுத்து வேலை இருக்குது, அதனால் நான் ஓப்பன் பண்ணி பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். கூழுக்கு ரொம்பவே முக்கியமானது கருவாட்டு குழம்பு, கீரை பொரியல் தாங்க. அதுக்கு தான் முருங்கைக்கீரைலாம் நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்க கையில் கொடுத்துருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு தேவையான காய்கறி எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கருவாடுலாம் நான் ரொம்ப நிறைய சேர்க்க மாட்டேங்க, ஓரளவுக்கு தான் சேர்த்துப்பேன். இப்போ இந்த கீரை தண்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், இன்னும் முள்ளங்கி, மொச்சக்கட்டை அவிச்சு போடுறது எல்லாமே பண்ணலாம். நான் இவ்வளோ தான் காய்கறி வாங்கியிருந்தேன். அது எல்லாத்தையுமே நான் போட்டு தான் கருவாட்டு குழம்பு இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் இல்லைங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, எது நம்மளால் முடியுமோ அதை வச்சு நம்ம மனசார அம்மனுக்கு செஞ்சு வைக்கலாம். நைட்டே கூழ் காய்ச்சின கையோட கருவாட்டு குழம்பையும் நாங்கள் எப்போவுமே செஞ்சுருவோம். இதை செஞ்சிட்ருக்கும் போதே பசங்களுக்கும் பசி வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் வந்து நூடுல்ஸ் தாங்க செஞ்சேன். நூடுல்ஸை ஒரு சைடில் பண்ணிகிட்டே நான் வந்து இந்த கருவாட்டு குழம்பையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போது நூடுல்ஸும் ரெடி ஆகிடுச்சு, கருவாடு குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கருவாடை போட்டுக்க போகிறேன். இப்போ இந்த குழம்பு ஒரு பத்து நிமிஷம் நமக்கு கொதிக்க விட்டாலே போதுங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். இது முடித்த கையோட அடுத்தது அடுத்த நாள் நாம் வந்து கும்பப்படையலுக்கு நிறைய நான்வெஜ்லாம் செய்வோம். அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ரெடி பண்ணி வச்சிடலான்னு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சாட்டர்டே கொஞ்சம் அதிகமாகவே வேலை இருக்கும். இதெல்லாம் செஞ்சு வச்சோன்னா அடுத்த நாள் ரொம்ப வேலை ஈஸியாக இருக்கும். நிறைய வேலை இருக்கும் அடுத்த நாள். அதனால தான் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி வைக்கிற வேலையெல்லாம் இன்றைக்கே நான் செஞ்சு வச்சுட்டேன். கீரையும் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதையும் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டிதான். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பத்து மணிக்கெலாம் எல்லோரும் சீக்கிரமாக தூங்க போயிட்டோம். சீக்கிரமாக தூங்கினா தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம சீக்கிரமாக எந்திரிக்க முடியும். மற்ற நாள் மாதிரி கிடையாது. இன்றைக்கி கூழ் காய்ச்சறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிக்கணும். நான் அஞ்சு மணிக்கே எழுந்து காலையிலேயே ஒவ்வொரு வேலையாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலையில் எழுந்துட்டு அழகாக வாசலில் கோலம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம கீரை பொரியலையும் செஞ்சு முடிச்சாச்சு. இந்த கூழுக்கு வந்து முருங்கைக்கீரை தாங்க கண்டிப்பாக செய்யணும். கருவாட்டு குழம்பையும் நான் வந்து சூடு பண்ண வச்சுட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூழ் உங்களுக்கு சூடாகவே இருக்காது. இனிமேல் தான் நம்ம கரைக்க போகிறோம். இந்த கூழ் வந்து ரொம்பவே கட்டியாக இருக்குங்க. அதனால் நான் எப்போவுமே கரைக்க மாட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் தான் இதை கரைச்சி தருவாங்க. நான் அடுத்தடுத்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொருத்தராக இனிமேல் தான் எழுந்து குளித்து கிளம்ப ஆரம்பிப்பாங்க. எப்போவுமே விசேஷ நாட்களில் பெண்களுக்கு தூக்கமே வராதுங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஃபங்க்ஷன் முடியிறது வரைக்கும் நைட்டெலாம் தூக்கம் வராது. அதை பற்றியே நம்ம யோசிச்சுட்ருப்போம்.
எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், என்ன மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த விசேஷம் முடியறது வரைக்கும் அதை பற்றியே யோசனை இருக்கும். காலையில் சீக்கிரமாகவே முழிப்பு வந்துடும், அலாரம் வைக்கிறதோட சீக்கிரமாகவே நம்ம முழிச்சிருவோங்கிறது மாதிரி தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. சரி கூழை ஃபஸ்ட்டு கரைச்சிடலான்னு சொல்லிட்டு கரைச்சிட்ருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூழை போட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தயிர் ஊற்றிக்கணும். அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக வெங்காயம், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம பிசைஞ்சிட்டு வரணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பும் நான் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு தண்ணி இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம சேர்த்து கரைக்கும் போது தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கட்டியாக இருக்குங்க. அதனால் நம்மளால் கரைக்கவே முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் வருஷம் வருஷம் எப்போவுமே என்னோடய ஹஸ்பண்ட் தான் இதை கரைச்சி கொடுப்பாங்க. நம்ம அம்மனுக்கு நம்ம கூழ் காய்ச்சும் போது நம்ம வாயில் எதுவுமே வைக்காம தான் கருவாட்டு குழம்பாக இருக்கட்டும், கீரையாக இருக்கட்டும், கூழ் எதுவுமே நம்ம செய்வோம். ஆனால் அது எப்படி அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குன்னே தெரியாதுங்க. சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடும்போது அதில் உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். சாதாரணமாக நம்ம வீட்டில் டெய்லி நம்ம சமைக்கும் போதே உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு நம்ம நிறைய வாட்டி செக் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் சாமிக்கு படைக்கும் போது நம்ம அதை டேஸ்ட் பார்க்காம தான் பண்ணுவோம். ஆனால் அப்படி ஒரு டேஸ்ட் அதில் இருக்கும், எப்படின்னே சொல்ல முடியாதுங்க. இப்போ ஹஸ்பண்ட் கரைச்சிட்டு இருக்க நேரத்தில் நான் வந்து தோரணம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், வேப்பிலை தோரணத்தை அழகாக வாசலில் கட்டியாச்சு. அடுத்தது அம்மனையும் அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. வேப்பிலை கொத்து மட்டும் தான் வைக்க வேண்டியிருந்தது, அதை தான் நான் வச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு பூஜை ரூமை எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. கூழை அவங்க கரைச்சி வச்சுட்டாங்க. அதில் நம்ம வந்து வேப்பிலையை கட்டிடலாம். இந்த மாதிரி தோரணம் மாதிரி ரெடி பண்ணி அழகாக கட்டி விட்டுறணும். நம்ம அந்த கூழ் கரைச்சிற பாத்திரத்துலேயுமே நம்ம மஞ்சள் குங்குமத்தை அழகாக வச்சிடணுங்க. நான் எப்போவுமே கூழ் கரைச்சதுக்கு அப்புறம் தான் அதில் மஞ்சள் குங்குமத்தை வைப்பேன். இல்லாட்டா கைப்பட்டு அழிஞ்சிடக்கூடாது, பார்க்க நல்லா அழகாக இருக்கணும். அதுக்காகவே தான் இந்த மாதிரி கரைச்சதுக்கப்புறமா வேப்பிலை தோரணத்தை கட்டிட்டு மஞ்சள் குங்குமத்தையும் வைப்பேன். எந்த அளவுக்கு மங்களகரமாக சாமிக்கிட்ட வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மங்களகரமாக வைங்க. வேப்பிலையோட வேப்பிலை பூவும் கிடச்சிதுன்னா ரொம்ப நல்லது. அதையும் சேர்த்து நம்ம அந்த கூழுக்கு நடுவில் வச்சு விட்டுறணும். இப்போது எல்லாத்தையுமே சுவாமிக்கு படைக்க ஆரம்பிச்சிடலாம். சுவாமிக்கு எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு குடிச்சிடணுங்க. குடித்ததுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கலாம். எல்லாருக்கும் காலையில் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்தது ஈவினிங் நம்ம வந்து படைக்க போகிற கும்பப்படையலுக்கு தேவையான நான்வெஜ்லாம் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிக்க வேண்டியதான். ஒரு சைடில் குக்கரில் மட்டன் குழம்பு தான் செஞ்சிட்ருக்கோம். இன்னொரு சைடில் சிக்கன் தொக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பன்னெண்டு மணிக்கே நான் ஏன் சமையலை ஆரம்பிக்கிறேன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பண்ணலாம். அஞ்சு மணிக்குள்ளே சீக்கிரமாக நம்ம டயர்ட் ஆகாமல் ரொம்ப கஷ்டம் இல்லாமல் பண்ணி முடிக்க முடியும். கொஞ்சம் ஒரு மணி ரெண்டு மணி மேலே நம்ம ஆரம்பித்தோன்னா ரொம்பவே லேட் ஆயிரும். ஏன்னா ஆறு மணிக்கு கரெக்டாக நம்ம வந்து படையல் போட ஆரம்பிச்சிடணும். அதுக்குள்ளே நம்ம எல்லாமே ரெடி பண்ணிடணும். அதுக்கப்புறமா திரும்பவும் வீடு பெருக்கிட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து படையல் போடணும். அதனால் அஞ்சு மணிக்குள்ளே சமையல் வேலையெல்லாம் கிடுகிடுன்னு முடிச்சிடணும். ஒன்று ஒன்றா நான் கடகடன்னு செஞ்சுட்டே இருக்கிறேன். பிடி கொழுக்கட்டை தாங்க பண்ணிகிட்ருக்கேன். யூஸ்வலாக வெல்லத்தில் தான் பிடி கொழுக்கட்டை பண்ணுவேன். இந்த முறை நாட்டு சர்க்கரையில் தாங்க இந்த பிடி கொழுக்கட்டை செஞ்சேன். ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. இப்போது எல்லாமே நான் செஞ்சு முடிச்சாச்சு. கரெக்டாக அஞ்சு மணி ஆகுது. சாதம், சிக்கன் தொக்கு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது எறாவை வறுத்து முட்டையும் அதில் வேக வச்சு வச்சாச்சு. அடுத்தது மீன் பொரித்து வச்சாச்சு. மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நாட்டு சர்க்கரையில் செஞ்ச கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் கூட உதிர்ந்து போயிடும்னு நினச்சேங்க. ஆனால் ரொம்ப சூப்பராகவே வந்திருந்தது. வெல்லம் போட்டு செய்கிற கொழுக்கட்டையை விட இந்த கொழுக்கட்டை ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னே நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்தது. இந்த வருஷம் ஆடி மாதம் நாங்கள் கூழ் ஊற்றி கும்பப்படையலை ரொம்ப சந்தோஷமாக சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாரை பார்த்துட்டு இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.